வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசிக்கு, மகர ராசி மகர லக்னம், இந்த லக்னத்துக்கும் இந்த ராசிக்கும் அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும், அரசியலில் இவங்க வெற்றி பெற முடியுமா, அரசியலில் இவங்க பதவியை தக்க வச்சுக்க முடியுமா, பதவிக்கு போக முடியுமா, மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இதுல முதல்ல வந்து மகர லக்னத்துக்கும் மகர ராசிக்கும் சூரியன் அஷ்டமாதிபதி. அப்ப சூரியன் அஷ்டமாதிபதியா இருக்கிறதுனாலயே அரசாங்கத்துல பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாலும் அவர் வந்து மகரத்துலதான் திக்பலம் பெறுறார். காலபுருஷுடைய 10வது இடத்துல சூரியன் திக்பலம் பெறுறார். அப்படி இருக்கிறதுனால ஒருவேளை லக்னத்திலே இருந்தா கூட சிரமங்கள்லாம் இருந்தாலும் அவங்க அதை வெற்றியை பார்த்துடுறாங்க, சுவைச்சிடுறாங்க. இது சூரியன். செவ்வாய் வந்து சுகாதிபதி, அவரே லாபாதிபதி. அப்ப லாபாதிபதியே பாதகாதிபதியா வர்றாரு. இருந்தாலும் அவங்க லக்னத்திலே தான் உச்சமா வர்றாரு. அதனால அவங்க செயல் வீரனா இருக்கிறாங்க, கடுமையா உழைக்கிறாங்க. மகர லக்னத்துக்காரங்களே கடுமையான உழைப்பாளியா இருந்து பின் யோகமா ஆயிடுறாங்க. அதனால சின்ன வயசுல, அதாவது இவங்க ஆரம்பத்துல ஒரு மெம்பரா இருந்து, ஒரு பிரசிடண்டா இருந்து, ஒரு ஒவ்வொரு சேவகத்தையா மேல வந்து கவுன்சிலரா இருந்து, அப்புறம் எம்எல்ஏ ஆகி, அப்புறம் எம்பி ஆகி, அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு போறாங்க இல்லையா? இது மகர லக்னத்துக்கு பொருந்தும். செவ்வாய் பாதகாதிபதி, குரு விரையாதிபதி, சூரியன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் இவங்க வந்து சனியோட அருளால பரிபூர்ணமா வெற்றி கிடைச்சாங்க. ஏன்னா அவங்க கடுமையா உழைக்கிறாங்க. சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருப்பார். யாரெல்லாம் கடுமையா உழைக்கிறாங்களோ அவங்கள மேல தூக்கி விட்டுருவார். யோகமே இல்லைன்னா கூட மகர லக்னம் எந்த விதத்திலுமே யோகமே கிடையாதுங்க. மகர லக்னம் மகர ராசிக்கு யோகங்கிறது ஒரு துளி அளவு கூட கிடையாது. 5 குடியர் உச்சமா இருக்கு, 5 பூர்வ புண்ணியஸ்தானம் பயங்கரமா வலுவா இருக்கு, பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் கடவுளோட அருளே நேரானான்னு சொன்னாலும் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையா உழைக்க வச்சுதான் முன்னுக்கு கொண்டு வருவார் சனீஸ்வரர். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நான் சாதாரணமா 30 வயசுல மெம்பரா இருந்தேன், 40 வயசுல பிரசிடண்டா இருந்தேன், 50 வயசுல எம்எல்ஏ ஆனேன், 60 வயசுல எம்பி ஆனேன், 70 வயசுல கேபினெட் மினிஸ்டர் ஆனேன் அப்படின்னு சொல்றவங்களாம் பாத்தீங்கன்னா மகர லக்னம் மகர ராசியில இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு செவ்வாய் அதிக பாகை பெற்றிருக்கலாம், புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், சளைக்காம உழைப்பாங்க. சலிப்புங்கிறதே இல்லாம உழைக்கிறதுக்கு செவ்வாயோட அருள் வேணும். பெருந்தன்மையா நடந்துக்கிறதுக்கு குருவோட அருள் வேணும். ஏன்னா பெருந்தன்மைக்கு 12ஆம் இடங்கிறது விரயம். இவங்க குரு 12ஆம் இடத்துலதான் ஆட்சி பெற்றாரு. அப்ப பெருந்தன்மையா உழைக்கணும்னா குருவோட அருள் வேணும். அப்ப இவங்களை விரயம் பண்ணி தான் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு குருவோட அருள். 3ஆம் இடம் முயற்சியும் வேணும், அந்த இடத்துல ஆட்சி பெறாரு. செவ்வாய் சுகத்தை கெடுக்கணும், கெடுத்துதான் அவங்க ஜெயிக்கணும். அதே மாதிரி பாதகம், லாபத்தை அவங்க பாதகம் பண்ணணும். இவங்க கையில இருந்து காசை போட்டு தான் மக்களுக்கு செய்யணும், அதான் பாதகம். அஷ்டமாதிபதி அவ்வளவு செஞ்சாலும் கெட்ட பெயரும் வரும். எது மகர லக்னம் மகர ராசிக்கு என்ன, தன்னுடைய கையில இருந்து காசை போட்டு செலவு பண்ணி திருடிட்டாங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் மீறி அவங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும். அதுதான் மிகப்பெரிய சுவை. அதனால மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறது பின் வாழ்க்கையா இருந்தா அதை உறுதி செஞ்சிடலாங்க.
ஆரம்ப வாழ்க்கையா இருந்தா அது சிரமமா தான் இருக்கும். இவங்க வாழ்க்கையே நெல்லிக்காய் மாதிரி, கடிச்சோன்னு கசக்கும், அப்புறம் துவர்க்கும், அப்புறம் இனிக்கும். அதனால மூணாவது வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். இவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையில வெற்றியா தோல்வியாங்கிறதெல்லாம் முடிவு பண்ண முடியும். பட் ஆனா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5 கூடிய சுக்கிரன் 5லயே இருக்கார். அது ஒரு சிறப்பான அமைப்பு. சனீஸ்வரர் உச்சமா இருக்காரு, அதுவும் சிறந்தது. 9ஆம் இடம் கடவுளோட அருள் பாக்கியம், அதுவும் 9 கூடிய புதன் 9லயே இருக்கிறது. 9 கூடிய புதன் 7 கூடியவர் சந்திரன் 7லயே இருக்கிறது. அஷ்டமாதிபதியான சூரியன் 8ல இருக்கிறது. 9 கூடிய புதன் 9லயே இருக்கிறது. 10 கூடியவர் சுக்கிரன் 10லயே இருக்கிறது. 11 கூடிய செவ்வாய் 11லயே இருக்கிறது. 12 கூடிய குரு 12லயே இருக்கிறது. இப்படி எல்லாம் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இவங்க வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா சுக்கிரன் புதன் சூரியன்லாம் இந்த அமைப்புல தான் வரும். இது வந்து சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கலாம், 9ஆம் இடத்துல புதன் இருக்கலாம், சந்திரன் 7ல இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 7ல சந்திரன், 8ல சூரியன், 9ல புதன், 10ல சுக்கிரன், 11ல செவ்வாய், 12ல குரு. இந்த காரக அமைப்புலயே இந்த இதுலயே இருந்துட்டாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுதான். குருவோட பார்வை தனுசுல இருந்தா மேசத்தை பார்க்கும், மிதுனத்தை பார்க்கும், சிம்மத்தை பார்க்கும். அதிகாரம் பெற்ற இடம் சிம்மத்தை சூரியன் பார்த்ததுன்னா அவங்க அஸ்தமாதிபதியான தாக்கத்தையே அது குறைச்சிரும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். குரு பார்வை வந்துருச்சுன்னா சூரியனுக்கு கெட்ட குணங்கள் குறைஞ்சு நல்ல குணங்களா அது மாறிக்கும். அதனால நல்ல பேரும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையா உழைச்சிருந்தாங்க, இவங்க கட்சியில சின்ன லெவல்ல இருந்து மேல வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் மகர லக்னத்துல இருந்தவங்களா தான் இருப்பாங்க. ஒரு கடைசியில ஃபவுண்டேஷன் போட்டது இவங்களா தான் இருக்கும். அந்த கட்சிக்கோ அந்த வீட்டுக்கோ அந்த நாட்டுக்கோ அந்த கட்சிக்கோ அந்த ஊருக்கோ இவங்க செஞ்சவங்கள இவங்களா மகர லக்னத்துக்காரங்க மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. அது எந்த தொழிலா இருந்தாலும், அது அரசியலா இருந்தா சொல்லவே வேண்டாம், இவங்க தான் ஆரம்பிச்சு வச்சதா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இவங்களுக்கு அதிக பாகை வாங்கியிருக்கலாம், புஷ்கர நவம்சத்துல இருக்கலாம், சொல் வீரன் சந்திரன் நல்லா இருக்கலாம். சந்திரன் 7 கூடிய 7 இருந்தால் கடகராசியா மாறிக்கும். பட் சந்திரன் மட்டும் மகரத்துல இருந்தா மட்டும்தான் அந்த அமைப்பு. மற்ற கிரகங்கள்லாம் சூரியன் 8ல இருக்கலாம், 9ல புதன் இருக்கலாம், 10ல சுக்கிரன், 11ல செவ்வாய், 12ல குரு, சந்திரன் மகர ராசி மகர லக்னமா இருக்கலாம். இப்படி ஒரு அமைப்பு இருந்ததுனாலே அவங்க நல்ல அமைப்பு தான். 30 வயசு வரைக்கும் சிரமமான காலம். 30 வயசுக்கு மேலதான் முதல் சுவையவே உங்களுக்கு தெரியும். 50 40 வயசுல அடுத்த சுவை, 50 வயசுல அதுக்கப்புறம் 60 70 80 அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் மக்களுக்காகவே பிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களெல்லாம் மக்களுக்கு உழைக்கிறதுக்காகவே. அதனால இவங்க வெற்றி பெற்றா நாட்டுக்கு நல்லதுங்க. மகர லக்னத்துக்காரங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா சனியோட வெற்றி தான் அது. சனியோட வெற்றி அப்படின்னா கடுமையானதா இருக்கும், அதுல நியாயம் தர்மம்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால நீங்க அரசியல் மகர லக்னம் மகர ராசிக்காரங்க நீங்க அரசியல் நிக்கணும், வெற்றி பெறணும், மக்களுக்கு நீங்க சேவை செய்யணும், நிறைந்த சேவையை நீங்க கொடுக்கணும், ஆளணும், வாழணும், வாழ வைக்கணும், மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க சுபமா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணும், இந்த நாடும் நாட்டு மக்களும் நல்லா வரணும்னு நான் மனசார வாழ்த்துறேங்க, வணங்குறேன், விரும்புறேன். எங்கேயாவது இருந்து ஒரு அரசியல் மகான் வருவாருன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வரணும், சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்துறேன், விரும்புகிறேன், வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.